Nee Naan Kaadhal சீரியல்ல நாளைய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்ப anu இருந்துகிட்டு பாஸ் பண்ணதுனால, அதாவது கேட்டரிங் கோர்ஸ் போயிட்டு இருந்தாங்க இல்லையா? அதுல எக்ஸாம்ல பாஸ் ஆயிட்டாங்க. இதுக்கப்புறம் அவங்க எங்க வேணுமாலும் வேலைக்கு போகலாம். ஏற்கனவே பேசி வேறையா வச்சிருக்காங்க இல்லையா? நான் வேலைக்கு போக போறேன், இதுக்கப்புறம் நான் உங்க வாழ்க்கையில வரமாட்டேன் அப்படின்னு ஆகாஷ் கிட்ட anu சொல்லிக்கிட்டு இருந்தாங்க இல்லையா? இன்னும் எபிசோட்ல இந்த விஷயத்த நம்ம ஆகாஷ் வந்து அபியை கூப்பிட்டு சொல்றாங்களாட்டுக்கு, அதுவும் நைட் டைம்ல. ஸோ இப்போ abi வந்து raghav கூட தானே ரூம்ல இருந்தாங்க. ஸோ நைட் டைம்ல அவங்க மட்டுக்கும் ஆகாஷை பார்க்கறதுக்காக ஏந்திரிச்சு வந்திருக்கிறாங்க. டக்குன்னு ஏந்திரிக்கிற நம்ம raghav வந்து எங்க அபியை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருவேளை முரளியை பார்த்து பேசுறதுக்காக வந்துட்டாலோ போயிட்டாலோ அப்படின்னு சந்தேகப்பட்டு ஹாலில் வந்து பார்த்தா நம்ம abi வந்து ஆகாஷ் கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதை கவனிக்கிற நம்ம ஆகாஷ் இருந்துக்கிட்டு, என்ன அண்ணிய ஒரு நிமிஷம் கூட பிரிஞ்சு உங்களால இருக்க முடியலையா அண்ணே அப்படின்னு ராகவ கிண்டல் பண்றாப்புல நம்ம ஆகாஷ். ஸோ எதுக்காக நம்ம அபியும் ஆகாஷும் பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது நாளைய எபிசோட பார்த்தா தான் டீட்டெயிலாக தெரியும்.